மாமரம், செம்மரம், பலாத்தேக்கு போன்ற ஐம்பது மரங்களுடன் ஒரு வருட இலவச பராமரிப்போட மரங்களுக்கு தேவையான தண்ணி வசதியும் செஞ்சு கொடுத்து இருபத்தி நாலு அடி ரோடு, சிசிடிவி கேமரா வசதி, கம்பி வேலி வசதி, இப்படி இன்னும் பல வசதியோட இருபத்தி ஒன்று சென்டா பிரிச்சிருக்க நம்மளோட இந்த பண்ணை நிலம் எங்க இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா, நம்ம திருச்சி சமயபுரம் பக்கத்துல இருக்க அக்கரைப்பட்டியில தாங்க இருக்கு. நம்ம திருச்சியோட ரொம்ப ஃபேமஸான உலக புகழ்பெற்ற Then sheeradi Saibaba கோவிலுக்கு பக்கத்துல இருக்க நம்மளுடைய இந்த பண்ணை நிலம் பாத்தீங்க அப்படின்னா ஆன் ரோடு ப்ராப்பர்ட்டி அப்படின்றதையும் தாண்டி சைட்டு வாசல்லையே நமக்கு பஸ் ஸ்டாப் வசதியும் இருக்கு. முழு செம்மண்ணாலான இந்த பண்ணை நிலத்துல ஐம்பது அடியில் இருந்து சுவையான நிலத்தடி நீர் வசதியும் மணி நேர செக்யூரிட்டி வசதியும், அது மட்டும் இல்லாம இலவச பத்திரப்பதிவு, இலவச தனிப்பட்டா என இன்னும் பல ஆஃபர்ஸோட இருக்குங்க. இன்னும் ஏன் வெயிட் பண்றீங்க? உடனே டிஸ்பிளேல தெரியற ஒன்பது ஒன்று ஒன்று மூணு எட்டு ஜீரோ ஒன்று எட்டு ரெண்டு எட்டு அல்லது ஒன்பது ஐந்து ஒன்று நான்கு ஏழு இரண்டு ஒன்று ஒன்று ஏழு எட்டு என்ற இந்த நம்பருக்கு கால் பண்ணி சைட்டை விசிட் பண்ணுங்க. உங்க பிளாட்டை புக் பண்ணுங்க. இதே மாதிரி நம்ம திருச்சியில பிளாட்ஸ், பண்ணை நிலம், வீடு இது மாதிரியான தகவல் பத்தி தெரிஞ்சுக்கணும்னு விருப்பப்பட்டீங்க அப்படின்னா நம்மளுடைய யூடியூப் சேனலை செக் பண்ணிட்டு நம்ம trichy property vlog YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி நோட்டிஃபிகேஷன் பெல் பட்டனை ஆன் பண்ணிக்கோங்க. அப்பதான் நம்ம அடு அடுத்து அடுத்து போடுற எல்லா வீடியோவும் ஈஸியா உங்களுக்கு கிடைக்கும். Thank you.